சந்தோஷமா இருக்காங்க பாத்தீங்களா?
கொடுத்து வச்சவ நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிட்டான்.
அந்த குமாருக்கு கொடுத்திருந்தா இப்படி எல்லாம் இருக்க முடியுமா?
குமார், குமார், அட உன்னதாண்டா.
என்னப்பா எப்போ உங்களோட ஒரே தொல்லையா போச்சு.
நீ இப்படி ஒரு வேலையும் இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு திரிகிறது கொஞ்சமும் நல்லா இல்லடா.
இது என் சொந்த விஷயம்.
தகப்பன் கூட தலையிடக்கூடாதா?
யாரா இருந்தா எல்லாம் ஒரு அளவோட தான் இருக்கணும்.
குமார், கொஞ்சம் இங்க வந்துட்டு போடா. நான் சொல்றதை கேட்டுட்டு பிறகு உன் இஷ்டம் போல செய்டா.
என்ன சொல்லி தொலைங்க.
எனக்கோ வயசாச்சு.
அதான் பார்த்தாலே தெரியுது. நீங்க சொல்லித்தான் நான் தெரிஞ்சுக்கணுமா?
அதுக்கு இல்லடா, நீ தினமும் இப்படி வீட்டுல இருக்கிற பணத்தை கொண்டு போய் கண்டபடி தொலைக்காதடா.
என்ன எதுக்கா?
நான் படாத பாடுபட்டு சேர்த்து வச்ச பணத்தை பாழாக்காத குமார்.
இத சொல்லத்தான் கூப்பிட்டீங்களா? இனிமே இப்படி கூப்பிடுறத நிறுத்திக்கங்க.
டேய், இங்க பாருடா, உனக்கோ கல்யாணம் காட்சின்னு அது வேற நடக்கணும். நீ நல்லபடியா இருந்தா தானடா எவனாவது பெண்ணை கொடுப்பான்.
கல்யாணம் அது இனிமே எனக்கு எதுக்குப்பா? கட்டிக்கிட்டா கனகசபை பெண்ணைத்தான் கட்டிக்கிறதுன்னு தீர்மானிச்சு வச்சிருந்தேன். அந்த ஆசை நிராசையா போச்சு.
நானும் தான் உனக்காக எவ்வளவோ பாடுபட்டேன், ஏதோ முடியாம போயிட்டது. அதோட கனகசப தங்க மகன் சங்கர், அவனுக்கு முறை பொண்ணாவும் போச்சு. அதனாலதான் விட்டு கொடுத்தேன்.
அதுக்காக என்ன என்ன செய்ய சொல்றீங்க?
அப்ப இதுவரையில நான் சொன்னது உன் காதுல ஏறலையா?
சே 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 பெரிய நியூசன்ஸா போச்சு. இனிமே வாரம் ஒரு முறை இங்க வர்றதை கூட நிறுத்திக்க வேண்டியதுதான்.
என்னடா நான் கெஞ்ச கெஞ்ச மேல போயிட்டே இருக்கேன். நீ இங்க வர்றதால யாருக்கு என்னடா லாபம்? பேஷா வராதே. இனிமே இந்த பக்கம் வந்தே உன் காலு ரெண்டையும்
வெட்டி விடுவீங்க. முதல்ல சொத்தை ரெண்டா வெட்டுங்க.
சொத்தையா நான் பிரிக்க சொல்றேன்? ஒரு நிலையில இல்லாம ஊதாரித்தனமா ஊரை சுத்தி திரியிற உன்னிடமா ஒப்படைக்க சொல்றேன்?
நீங்க என்ன சொன்னாலும் முடியாதுப்பா.
குமார், நான் சொல்றதை கேளுடா. நாளைக்கு அவ்வளவையும் தொலைச்சிட்டு பரதேசியா ஆயிட்டேன்னா யாரா உன்னை கண்ணெடுத்து பாப்பாங்க? எவன்டா உனக்கு கை கொடுத்து உதவுவான்? தாயில்லா பிள்ளையாச்சேன்னு உன்னை எவ்வளவோ செல்வமா வளர்த்தேன். இந்த தள்ளாத வயசுல என் அருகில இருந்து அன்பு காட்டாம ஆஸ்திய பிரிச்சுக்கிட்டு போறேங்கிறீங்க. இது நியாயமா குமார்? இது நியாயமா?
அதுக்காக நானும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே ஊரை சுத்திக்கிட்டு அலையிறது? ஏதாவது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஐடியா வச்சிருக்கேன். பெத்த அப்ப நீங்களே மாங்கிட்ட சொத்தை கொடுக்க நம்பிக்கை இல்லைன்னா ஊர்ல இருக்கவன் எப்படிப்பா நம்புவான்? நாளைக்கே நீங்க சொத்தை பிரிச்சு கொடுக்கலன்னா நான் எங்கேயாவது உங்க கண்ணுக்கு மறவா போய் பழச்சுக்கிறேன்.
குமார், இங்க வாப்பா. நீ எதுக்காக போற? போக வேண்டியவன் நான் தான். நாளைக்கே வக்கீல கூப்பிட்டு பத்திரமெல்லாம் உன் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ண சொல்றேன். எனக்காக ஒரு காணி நிலமும் இந்த வீடும் போதும்.
குப்பு குப்பு ஐயா ஐயா வரும் ஐயா ஆகாது. உள்ள என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? வண்டிக்கு நேரமாச்சே.
உங்க வேஷ்டி ரெண்டா கிழிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சண்டாள பையில வேட்டி ரெண்டா கிழிச்ச ஏன்டா அது?
பின்ன என்னங்க புது வேஷ்டி அப்படியே ஜோடியா பொட்டியில சொல்றீங்க?
புச்சா கிளி கிளி வைக்க வேண்டியதெல்லாம் வச்சுட்டியா?
ஓ, உருளைஞ்ச வேட்டி, அரடையன் சட்டை, காடையன் துண்டு, விபூதி டப்பா ஒண்ணு, பல்லு குச்சி ஒரு கட்டு, வண்டியில போக வச்ச காப்பி கீப்பி சாப்பிட தர்மாஸ் பொட்டி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன்.
என்ன பட்டு?
அதாங்க டர்மாஸ் பொட்டி. அந்த சூடு ஆறாம இருக்குமே.
அட சண்டாள பையில, அதுக்கு அந்த பேராடா?
வேற என்னங்க பேரு?
இவ்வளவு நாள் அங்க இருக்கிறியே, இந்த கிராமத்துல இருந்து வந்தவங்கிறத நிரூபிச்சுட்டேன். அதுக்கு அது இல்லடா பேரு.
வேற என்னங்க?
இந்த இது இப்படி அடக்காடுத சமயத்துல நமக்கும் இல்ல ஓ மாதிரி நின்னுக்குருச்சு.
இப்படி என்ன
அதான்டா நீ சொன்னிய சூடு ஆறாம இருக்கும்னா அதே பேர் தான்.
நான் சொன்னதானே. ஏங்க, நம்ம சின்னம்மாவுக்கு குழந்தை பிறக்கிறதுக்குள்ள திரும்பி வந்துறீங்கல்ல?
என்ன சரியா போச்சு. ஆனா வியாபார விஷயமா போறேன், போற இடத்துல என்னவோ எப்படியோ எல்லாம் தான் ஆண்டவனை நம்பித்தான் போறேன். ஏன்னா குப்பை இரும்பு போட்டிய பூட்டினா என்ன?
ஐயா இருங்க,
நானே போய் பாக்குறேன். பாபா முருகா, நான் நினைச்சதெல்லாம் நடந்து போச்சு. இன்னும் என் பொண்ணுக்கும் நான் நினைக்கிற மாதிரி ஒரு ஆம்பளை குழந்தையும் பிறந்துட்டா உஸ்ன்னு மண்டைய போட்டுருவேன்.
நீங்க இப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. முன்ன என்னடான்னா சின்னம்மாவுக்கு கல்யாணம் ஆகட்டும் மண்டைய போடுறேன் அப்படின்னீங்க. இப்ப என்னடான்னா ஆம்பளை குழந்தை பிறக்கட்டும் அப்படிங்கிறீங்க. பேச்சுல ஒரு நிச்சயம் வேணுங்க.
ஏல மூதேவி மூதேவி அவசவனம் பிடிச்ச மாதிரி. சிச்சி, என்னடா என்னடா சிரிக்கிற?
விளையாட்டுக்கு சொன்னாங்க.
ஏண்டா நான் மண்டைய போடுறது உனக்கு விளையாட்டா இருக்குதா?
ஆமா, சொன்னா சொன்ன அப்படி நடந்துட மாட்டோம்.
பேசாம இருடா, ஒரு வேலையை போல ஒரு வேலை இருக்காது.
ஏங்குப்பா, அப்பா கொண்டு போற பொட்டியில அந்த ஓவர் கோட் வச்சிருக்கிய?
பொட்டியில தான் எல்லாம் ஓவரா இருக்கு, அப்புறம் கோட்டை எங்க வைக்கிறது?
அவன் ஒரு மடப்பைய அவன்கிட்ட போய் சொல்றிய. நடைய பாரு, மூஞ்சி மாறகட்ட. எங்கம்மா சங்கரு?
பாக்கி வசூலுக்காக வெளியில போயிருக்காரப்பா.
ஆமா ஆமா, நான் தான் அனுப்பிச்சேன், அதை கூட மறந்துட்டேன் பாரு. சொல்லிட்டு போலான்னு பார்த்தேன். சரி சரி புறப்படுவோம், நேரம் ஆச்சு.
காபி சாப்பிடுங்கப்பா.
ஒண்ணும் வேணாம்மா, சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. வா வா. மறந்துட்டேன் அம்மா, நூல் விலையெல்லாம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. லுங்கி விலையை கொஞ்சம் குறைச்சு வாங்க சொல்லு. ஏன்னா சங்கருக்கு வியாபாரத்துல அவ்வளவு அனுபவம் இல்லை. அம்மா நீ உடம்பெல்லாம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
சரியப்பா.
சங்கரை வெளியில அலைய விடாத. ஆனா பாக்கிக்காரன் பாக்கி கொடுக்கல, 10 தடவையாவது நடந்தாவது வாங்கிட சொல்லு. கொடுக்கலைன்னா பாண்டை தூக்கி கோர்ட்டை போட சொல்லு. வரட்டுமா? வண்டிக்கு நேரமாச்சு. டே குப்பு, குதிக்காத.
ஐயா
வண்டியில சாமான் எடுத்து வச்சிட்டியா?
எல்லாம் ரெடியா இருக்குங்க.
இல்ல இந்த பாரு, வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்க. உன்னை நம்பித்தான் போறேன், தூரம் தொலைவட்டுக்கு. ஆமா, தோட்டத்துல இருக்க மாங்காய் என்ன பண்ண போறேன்?
மாங்காயவா
இல்ல இல்ல மூதேவி, என்னடா பண்ண போறேன்ற? வீட்டுக்கு ஊறுகாய போட்டுட்டு மிச்சத்தை வித்துடு.
வித்த சில்லறை சிலோனுக்கு அனுப்பிச்சிடட்டுமா? இங்க அம்மா கையில கொடுக்கட்டுமா?
சத்தியம்மா இப்ப சொன்னியே, 2ல 1 ஏதாவது செய்ய, அதை விட்டுட்டு உன் பாக்கெட்ல போட்டுக்கிறாது. நேரம் ஐயோ, வண்டிக்கு நேரமாச்சு, வண்டிக்கு நேரமாச்சு.
புறப்படலாம் புறப்படலாம்.
பரப்பலாம் பர விலையே.
ஏண்டாடா, ஒரு ஆளை போட்டு இத்தனை பேரை சேர்ந்து அடிக்கிறது, இதுலதான் உங்க ஒத்துமையா?
அடிக்கிறதா? இவன் எலும்பு ஒடிக்க வேணாமா?
என்னடா அப்படி செஞ்சுட்டான்?
இவன் செஞ்சதை சொன்னா நீங்க கூட போய் அடிப்பீங்கண்ணே.
டேய், நான் உன்ன மாதிரி மிருகம் இல்லடா.
எனக்கு கொஞ்சம் புத்தி இருக்கு. என்னதான் ஒரு மனுஷன் தப்பு செஞ்சாலும் இத்தனை பேர் சேர்ந்து அடிக்கிறதவனே.
இவன் பெரிய துரோகின்னு இவனை இதோட விடக்கூடாது.
அவன் என்ன துரோகம் செஞ்சான் அதை சொல்ற?
அண்ணே, இந்த சோதா பையன் சூதாடுற தப்பு அப்படி இப்படின்னு சொல்லி பாட்டு பசம் போட்டு வைக்கிறானே.
ஓஹோ, சூதாடக்கூடாதுன்னு சொல்றதே தப்பா?
சொல்லிட்டு ஆகி போச்சா? அது போல சொல்றவன் நடக்க வேணாமா? இந்த பாட்டு புஸ்தகம் வித்த காசை இவன் என்ன செய்யறான் தெரியுமா? அண்ணே அண்ணே, குதிரை பந்தயத்துக்கு போய் காசெல்லாம் தொலைக்கிறானே.
என்னடா செய்யறான் அதை சொல்ற?
சூதாடக்கூடாதுன்னு புஸ்தகம் போட்டு ஊர்ல உபதேசம் பண்ணிக்கிட்டு இவன் சூதாடலாமா?
அது குத்தமா? வேண்டாம், அவன் பழகிட்ட சூதாட்டத்தை மறக்க முடியாம கஷ்டப்படுற மாதிரி மத்தவங்க படக்கூடாதுன்னு எடுத்து நன்மையை சொல்றான். இது தப்பா?
அப்போ சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா?
டேய், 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 சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
அதுக்காக இல்லண்ணே.
எதுக்கா இருந்ததா என்னடா? இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா. அவங்களே அடிச்சு கொன்னுடுங்க. நாடு உருப்பிட்ட மாதிரிதான். அதனாலதான் நாகரிகமும் வளரல, நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்டோ.
நீங்க சொல்றது என்னமோ சரிதானே.
சர்தான்னு சொல்லிட்டா போதாது தம்பி, நல்லதை சொல்றவனை நாட்டுல வாழ வைக்கணும்ன்ற உண்மையான எண்ணம் உங்களுக்கெல்லாம் இருந்தா ஆளுக்கு ஒரு புஸ்தகம் வாங்கி அவனை ஆதரிங்க.
திருடுறது நாங்க, அது உண்டுங்களா?
ஏன்டா உழுத உழுதன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன்? நம்ம பணம் வாங்காம உழுத மாதிரி நாங்களும் காசு கொடுத்தாண்டா வாங்கி சாப்பிடுறோம்.
காசி என்னங்க பெருசு காசி, அது இன்னைக்கு போக நாளைக்கு வரும். மனுஷனுக்கு குணம் தாங்க பெருசு.
குணம் பெருசுன்றவன் ஏன்டா பணத்துக்கு பிச்சை எடுக்கிற?
அந்த நிலைமைக்கு நீங்க கொண்டுகிட்டு வந்து விட்டுட்டீங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிற அந்த வீடு யாரு கட்டினது தெரியுமா?
யார் கட்டினதுடா? யாரா தெரியா சொல்ற?
மண்குடிசையில வாழறான தொழிலாளி அவன் கட்டினது.
அவன் எந்த குடிசையில வாழ்ந்தா எனக்கு என்ன? பணம் வாங்காமையா கட்டினான்? சாயந்தரம் ஆனவுடனே சல்லியை எண்ணிக்கிட்டு தான்டா போயிருக்கான் ஒவ்வொரு பையலும். பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ். பரதேசி பசங்க பாலிடிக்ஸ். போடா. நம்ம நாட்டுல எண்ணி பார்த்தா 400 பணக்காரன் கூட தேற மாட்டான். இவனுங்க என்னடான்னா சதா அவனுங்களையே திட்டிக்கிட்டு இருக்கானுங்க. பொறாம பிடிச்ச பயலுங்க. ஒவ்வொருத்தன் ஒரு நாட்டை பணக்கார நாடா ஆக்கணும்னு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறான். இங்க என்னடான்னா இருக்கிற பணக்காரனையும் பிச்சைக்காரன் ஆக்கிறதுக்கு திட்டம் தீட்டுறானுங்களாம். அதுக்கு பேர் என்னடான்னா சரிசமானமா வாழ்றதாம். புரியாத பயலுங்க.
சரியா சொன்ன தம்பி, ஒரு பேச்சுனாலும் கன கச்சிதமா தான் சொல்றேன்.
வாங்க பேங்கர் முனியாண்டி பிள்ளையா? டேய் மாயாண்டி, ஒரு சேர் கொண்டாந்து போடு.
பரவாயில்ல தம்பி, பரவாயில்ல.
இல்ல சும்மா உட்காருங்க, உட்காருங்க.
நம்ம குமார் தம்பி இங்க இருந்தா பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
அவன் இன்னைக்கு பூரா இங்க வரலையே, ஏன் என்ன விசேஷம்?
விசேஷம் ஒண்ணும் இல்ல.
ஏதாவது ரகசியமா இருந்தா உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, சொல்லாதீங்க.
நீங்க ஒரு கூத்து தம்பி, இதுல என்ன ரகசியம்? அதான் நம்ம சங்கர் பயலுக்கு 1,00,000 ரூபாய் ரேஸ்ல அடிச்சதே, அது நம்ம குமார் கொடுத்த டிப்புன்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானே?
உண்மைதான்.
அது மாதிரி நமக்கு ஒண்ணு அடிச்சா எப்படி இருக்குன்னு ஆசை வந்துடுச்சு.
ஆசை வந்துருச்சே, அப்ப சரிதான்,
நீ ஒரு கூத்து தம்பி, எப்ப பார்த்தாலும் வேடிக்கையா பேசிக்கிட்டு. நான் எதுக்காக சொல்றேன்னா, 5 ரூபாயில இப்படி ஒரு அதிர்ஷ்டம் இருக்குதுன்னா அதை ஏன் விட்டு வைக்கிறதுன்னு கேக்குறேன்.
விடக்கூடாது, புடிச்சு பாருங்க.
அதனாலதான் குமார் தம்பிய பார்த்து ஒரு டிப்பு வாங்கிட்டு போறாமே இங்க தேடிக்கிட்டு வந்தேன்.
அப்ப அவனை போய் தேடி பார்த்து இது என்னது டிப்பு டிப்பு, அந்த டிப்பு பார்த்து வாங்கி சட்டு புட்டுன்னு போங்க போங்க போங்க.
டிப் டிப் டிப். ஆமா தம்பி, வழி வரதை ஏன் விடுதானே? மாயண்டி வரட்டுமா? தம்பி வர்றேன்.
வாங்க வாங்க. ஐயோ பாவம், அவரை போய் எங்க குமார்கிட்ட அனுப்பி வைக்கிறீங்க? வீணா கெட்டு போயிடுவாருங்க.
கிடட்டும், நல்லா கிடட்டும். என்னடா ஆணு வாய பொழக்கிற? இங்க வந்தான் பார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு பிச்சைக்காரன், அவனை விட பெரிய பிச்சைக்காரன். இவனுக்கு இருக்கிற சொத்தே போதும். அதிக ஆசை, அதிக ஆசை இருக்கிற பசங்க பூரா அழியணும், அழியணும்.
Hello
Hello Shankar, good morning.
good morning Kumar.
Come in come in, take your seat.
Thanks.
என்ன சங்கர், சம்சாரம் குழந்தை எல்லாம் சௌக்கியம் தானே?
சௌக்கியம் தான் குமார். நான் வெளியே போயிருந்த சமயம் நீ வந்து தேடிட்டு போனதாக குப்பன் சொன்னான்.
ஆமா ஆமா.
உடனே நேரா உங்க வீட்டுக்கு போனேன். அங்க உங்க அப்பா மட்டும்தான் இருந்தாரு. அவர் தான் சொன்னாரு நீ கிளப்ல இருப்பேன்னு. அங்க போய் தான் இந்த அட்ரஸ் தெரிஞ்சுக்கிட்டு நேரா இங்க வந்தேன். ஆமா, இந்த ரூமுக்கு நீ எப்ப வந்த குமார்?
அட, அது தெரியாத உனக்கு? நான் எங்க அப்பா கிட்ட இருந்து பாகம் பிரிச்சுக்கிட்டு தனியா வந்துட்டேன்.
இந்த விஷயத்தை உங்க அப்பா என்கிட்ட சொல்லவே இல்லையே. அப்பாவுக்கு அனுசரணை இல்லாம ஏன் குமார் இப்படி பாகத்தை பிரிச்சேன்?
அது ஒரு பெரிய கதை, அதை விடு. உங்க மாமா சிலவனுக்கு போனதுக்கு அப்புறம் உன் லுங்கி வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கு அதை சொல்லு.
ஏதோ சுமாரா தான் இருக்கு. இந்த வியாபாரத்துல எனக்கு அதிக அனுபவம் இல்லாதனால ஒரு 5000 ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டு போச்சு.
அப்படியா சங்கதி? நீ சொன்னது இப்ப எனக்கு நல்லதா போச்சு சங்கர். இல்லைன்னா நானும் இந்த வியாபாரத்துல ஈடுபடுறதா தான் இருந்தேன். இது விஷயமா ஐடியா கேட்கத்தான் வீட்டாண்ட வந்தேன். இந்த மாதிரி நஷ்டம் ஏற்படுற வியாபாரம்னா அது நமக்கு தேவையில்லை.
பண நஷ்டத்தோடு போனாலும் பரவாயில்லையே குமார். அதோட எனக்கு இப்ப மன கஷ்டமும் இல்லை ஏற்பட்டு போச்சு. சிலோன்ல இருந்து மாமா வந்து இதை கேள்விப்பட்டாருன்னா என்னை கண்டபடி திட்டுவாரு. அதுக்குள்ளே இது எப்படியாவது சரி கட்டணும்னு நான் எவ்வளவோ பாடுபடுறேன். ஒண்ணுமே நடக்கல.
இதுக்குத்தானா இவ்வளவு கவலை? 5000 என்ன, 50,000 வேணும்னாலும் சமாளிச்சுட்டா போகுது.
அது எப்படி குமார்?
தரித்திரங்களை தனவந்தனாக்கும் பந்தய பூமி இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை சங்கர்.
குதிரை பந்தயமா?
ஏன் இப்படி அதேரியப்படுற? உன் மனக்கஷ்டத்தை போக்க அதுதான் சரியான மருந்து. எப்பவுமே குறுக்கு வழியில பூந்தாத்தான் நறுக்குன்னு பணத்தை சம்பாதிக்க முடியும். நாளைக்கே எனக்கு தெரிஞ்ச குதிரை ஓனரை சந்திச்சு முன்ன கொடுத்த மாதிரி ஒரிஜினல் டிப்பா கொண்டு வந்து தர்றேன். ஒரு 2000 அதுல வச்சு அழுத்து.
ஒரு வேளை அது போயிடுச்சுன்னா?
இப்படி அபசகுனமா பேசினா அதுக்கு முடிவே இல்லை சங்கர். ஏதோ நீ கஷ்டப்படுறியேன்னு ஒரு வழி சொன்ன, பிறகு உன் இஷ்டம்.
சரி குமார், உன் இஷ்டப்படியே செய்.
அப்ப பணத்தோட நாளைக்கு ரேஸ் கோர்ஸ்ல வந்து மீட் பண்ணு. அங்க தர்றேன் டிப்.
Thanks. நான் வர்றேன். வணக்கங்க.
வணக்கம். என்ன டிப்ப?
என்னங்க
ஒண்ணு இல்ல, சௌக்கியமானு கேட்டேன். குமார் தம்பி இருக்கா?
இருக்காரு, வரட்டுமா?
சரி போயிட்டு வாங்க. முதல்ல அடிச்ச லட்ச ரூபா பத்தாதுன்னு மறுபடியும் வந்துட்டான் டிப்பு கேட்க. சுத்த பேராசக்கார பையன். என்ன தம்பி சௌக்கியமா?
யாரது? ஓ, முனியாண்டி பிள்ளையா? வாங்க வாங்க. ஏது இந்த பக்கம் ஒரே அபூர்வமா இருக்க?
நீ ஒரு கூத்து தம்பி. தம்பிய பாக்குறதா அபூர்வமா இருக்கு. நான் என்ன, வீட்டை விட்டா பேங்கு, பேங்க விட்டா வீடு, இது ரெண்டையும் விட்டா கோர்ட்டு.
ஆமாமா, உங்க மாதிரி ஆளுங்க உயிரோட இருக்கிறதுனால தானே கோர்ட்டுக்கு கேஸும் வக்கீலுக்கு பீஸும் பேப்பருக்கு நியூஸும் வள்ளிசா கிடைக்குது.
நீ ஒரு கூத்து தம்பி. இந்த காலத்துல கடன் வாங்கினவன் எவன் ஒழுங்கா திருப்பி தர்றான்? நம்ம பணத்திலேயே உடலை வளர்த்து நம்மளையே உதைக்க வர்றான்.
கரெக்ட்.
இதெல்லாம் உத்தேசிச்சுதான் நான் பேங்கையே வைக்கிறேன்.
அதுக்கு என்ன, மூடிட்டா போகுது. உலகத்துல வேற பிசினஸா இல்ல?
அப்படி சொல்லுங்க தம்பி. இந்த மாதிரி தைரியம் சொல்றவங்க இந்த காலத்துல ரொம்ப குறைச்ச. பாரு, போன வருஷம் சங்கரு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு டிப்பு கொடுத்தேன்னு வச்சுக்க, அப்புறம் இந்த இளவு பேங்க் எதுக்குங்கிறேன்.
வேண்டியதில்ல.
என்ன தம்பி யோசிக்கிற?
வேற ஒண்ணும் இல்ல, டிப்பு எப்ப கொடுக்கலான்னு தான்.
எப்ப என்ன தம்பி, இப்ப கொடுத்தாலும் சரிதான்.
உங்களுக்கு இந்த வாரம் வேணாம், அடுத்த வாரம் கண்டிப்பா தர்றேன்.
பின்ன
ஆனா ஒரு விஷயம், நல்ல குதிரையா பார்த்து சொல்றவனுக்கு ஏதாவது.
என்ன கொடுத்துட்டா போகுது. ஆனா ஒண்ணு தம்பி, பணம் கொடுக்கற பத்தி கவலை இல்லை. அவனை ஓடுற குதிரையா பார்த்து சொல்ல சொல்லு. அவன் பாட்டுக்கு ஊர்வல குதிரையை சொல்லிட போற, அப்புறம் நம்ம லைஃப் ஊர்வலம் ஆயிட போகுது.
அப்ப நீங்க புறப்படுங்க.
புறப்பட்டுமா? அப்ப நான் வர்றேன் தம்பி. ஏன் தம்பி, உங்க அப்பாவுக்கும் உனக்கும் பாகப்பிரிவினை ஆனதாக கேள்விப்பட்டேன். நல்ல ஐடியா தம்பி.
அப்படியா?
ஆமா தம்பி, நான் ஏன் கேட்டேன்னா, என் சம்சாரத்துக்கு கூட பிறந்த தங்க ஒருத்தி கல்யாணம் ஆகாம சும்மாதான் இருக்கா. அவதான் என் மாமனாருக்கு லாஸ்ட் பொண்ணு. வயசு 16 அல்லது 17 இருக்கும் தம்பி. பொண்ணு பாக்குறதுக்கு மூக்கு மொழியும் என்ன அழகு தெரியுமா? ஆறு கொடுத்து செஞ்ச மாதிரி இருக்கும் அழகு.
அடடே, அவ்வளவு அழகா?
நீ ஒரு கூத்து தம்பி. அவ அழக நான் சொன்னா நல்லா இருக்காது, நேர்ல பார்த்தா நீயே புரிஞ்சுக்குவ.
இப்ப பொண்ணு எங்க இருக்கு?
பொண்ணு ஊர்ல தான் இருக்கு. ஆனா அவ போட்டா என் வீட்டுலதான் இருக்கு.
அப்படியா? நாளை மறுநாள் கண்டிப்பா வந்து பாக்குறேன்.
நாளையா? நான் சொன்ன அந்த டிப்பு விஷயம் அதை மறந்துடாத தம்பி.
மறக்கிற பழக்கத்தையே நஞ்சா நினைக்கிறவங்க நானு.
என்ன சுந்தரி, வேற யாரும் பயந்துற யாரும் இல்ல, எல்லாம் நம்ம பொண்ணா உள்ளமான் தான். அதாவது தம்பி கிட்ட கல்யாண விஷயமா கலந்தேன். உங்க அப்பா அனுப்பிச்சிருக்காரு சௌந்தரி போட்ட, அதை பார்த்துட்டு போட்டுமேனு கூட்டு வந்த, வேற ஒண்ணும் இல்ல.
என்னங்க சௌந்தரி இந்தம்மா தங்கையா?
ஆமான் தம்பி, நீ இவளை பார்த்தா அவளை பார்க்க வேண்டியதில்லை. நான் அதிகம் சொல்வானே, அசல் கார்பன் பிரிண்ட் தான் போயேன்.
அவளுக்கு தான் அப்பா வரணும் நிச்சயம் பண்ணி முகூர்த்த நாள் குறிச்சு அனுப்பிச்சுட்டாங்களே.
ஏண்டி என்ன கலக்காம முகூர்த்த நாள் வைக்க ஒப்பனுக்கு அவ்வளவு துணிச்சலா? அவன் அதுக்கு முன்னால திருப்பதிக்கு மொட்டை போடுறதுனா கூட இதை கேட்டுக்கிட்டு போடுவான். அவருக்கு அவ்வளவு தைரியம் வந்துருச்சா? ஆமா, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
லெட்ரு வந்ததுங்க.
அவர் நேர்ல வந்து பார்த்து பேசுறதுக்கு நேரம் எல்லாம் கூட லெட்டர் போட்டாராக்கும். என்ன பிசி மேன் டைட் ஒர்க்கு.
ஏங்க இவங்க மேல கோவப்படுறீங்க? இவங்க அப்பா செஞ்ச வேலைக்கு.
நீங்க ஒரு கூத்து. ஏண்டி இங்க நின்னுகிட்டு இருக்க? கொண்டு வந்த கடதாசி.
உங்களை கலக்காம முகூர்த்தம் வைக்க அவருக்கு எவ்வளவு துணிச்சல்னு கோபம் வந்துடுச்சு. உடனே கிழிச்சு போட்டேன்.
ஆமாங்க,
எது? ஆமாங்க,
கடிதத்தை கிழிச்சு போட்டது
நீங்க ஒரு கூத்து தம்பி. இந்த காலத்துல யார தம்பி நம்புறது?
ஒருத்தரையும் நம்ப முடியாது.
ஏ ஏண்டி கொழுப்பு மாதிரி நிக்கிற? போடி உள்ள போய் காப்பி இருந்தா தம்பிக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு அப்படியே உன் தங்கச்சி போட்டா ஏன் பொட்டிக்குள்ள இருக்கு, அதையும் கொண்டா தம்பி பாத்துட்டு போட்டோம்.
காஃபிக்கு பால் இல்லைங்களே.
பரவாயில்லைங்க,
பரவாயில்ல நான் சொல்றேன். சரி சுந்தரி, அப்போ போட்டாவாவது கொண்டு வா.
போட்டோ கண்ணாடி போடுறதுக்காக நேற்று தான் பக்கத்து வீட்டு பாட்டிட்ட கடைக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
ஆமா, சாவி என் கையில இருக்கும்போது நீ எப்படி பெட்டியை திறந்து போட்டோ எடுத்த? ஓஹோ, மாத்து சாவி போட்டு திறக்கக்கூடிய அளவு கத்துக்கிட்டியா? ஏ போடினா போடி போடி. பாவம் தம்பி, மக்கா மதினா போய் நொண்டி பக்கிரி காலில் கும்பிட்டு விழுந்த மாதிரி காபியும் இல்ல போட்டோவும்.
பரவாயில்லைங்க. காஃபிய ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறேன், போட்டோ கண்ணாடி போட்டதுக்கு அப்புறம் பாத்துக்கிறேன்.
நீங்க ஒரு கூத்து தம்பி. அப்போ நாம பேசிக்கிட்டே ஹோட்டலுக்கு போவோமா?
போவோம். ஆனா முதல்ல ஜாக்கிய பார்க்க நான் ரேஸ் கோர்ஸுக்கு போகணும்.
நீங்க ஒரு கூத்து தம்பி, ஜாக்கியோட பார்க்கவா போறீங்க? நான் கூட அவங்கள பைனாக்குலர்ல பார்த்ததான், நான் கிட்ட பார்த்தது இல்ல. தம்பி நீ அங்க கூட்டிட்டு போங்க தம்பி.
இப்ப வேணாங்க, அடுத்த தடவை போகும்போது கூட்டு போறேன்.
சரி தம்பி சொல்றோம் சரிதான்.
அப்ப நான் வரட்டுங்களா?
சரி தம்பி. சுந்தரி சுந்தரி,
அவங்க போயிட்டானுங்களா?
நீ ஒரு கூத்தடி, அதுக்கே அப்படி பயந்து கேக்குற?
இவன் எத்தனை குடும்பத்தை கெடுத்தவன் தெரியுமா? கணேச பொண்ணு செல்லம் கூட இவனை பத்தி கதை கதையா சொல்லுவான். போயும் போய் இவனுக்கு என் தங்கையை கட்டி கொடுக்க போறீங்க. அதை காட்டுல ஒரு பாழுங்கணத்துல தள்ளி கல் எடுத்து போடுங்க, நிம்மதியா இருக்கும்.
நீ ஒரு கூத்தடி. நான் எதுக்காக சொல்றேன்னா, பாகத்தை பிரிச்சுக்கிட்டு பணத்தோட இருக்கானே,
பாம்பு கிட்ட கூட தான் மாணிக்கம் இருக்கு. அதுக்காக அது வாயில விரல வைக்க முடியுமா?
அப்போ தம்பிய பாம்புன்னு சொல்ற.
நானா சொல்றேன், ஊரே சொல்லுது. இத பாருங்க, நீங்க கூட அந்த பாம்பு கிட்ட பழகாதீங்க. பணத்துக்காக அவன் எதையும் செய்ய துணிவானுங்க.
நீ ஒரு கூத்துடி. இவன் என்ன சாதாரண தண்ணி பாம்பு, இவனை விட நல்ல பாம்பு கிட்ட இருக்கண்டி. வேங்கர் முனியாண்டி பிள்ளை ஒண்ணு டச் பண்ணிக்க முடியாது தெரியுமா? நான் எதுக்காக பழகுறேன்னா நிச்சயமா
நீங்க எப்படியாவது போங்க.
நீ ஒரு கூப்பிடி. ஏண்டி இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தானா மூர்த்த நாள் குறிச்சிட்டாரு, கிழிச்சு போட்டுட்டேன், காப்பி இல்ல போட்டா இல்ல நெகட்டிவ் இல்லைன்னு பேசிக்கிட்டு இருந்தேன். கெட்டிக்காரி கெட்டிக்காரி கெட்டிக்காரி.
அம்மா அம்மா, ஐயா வந்துட்டாங்க. இன்னைக்கு என்ன இப்படி ஒரே அடியா ரசிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க? சே சே, என் கண்ணே விழுந்துடும் போல இருக்கு. கொஞ்சம் அப்படியே இருங்க, உப்பு சுத்தி போடுறேன், அப்புறம் சாப்பிடுங்க.
செல்லம், உன் கண்ணு என் மேல இப்பதானே விழுந்தது, அது விழுந்துதான் வருஷக்கணக்காச்சே.
போங்கத்தா.
செல்லம்,
என்ன
இப்ப நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? முகர முகர முல்ல வாடிடும்னு சொல்றாங்க. ஆனா இந்த முல்லை முன்ன விட 10 மடங்குல அழகா இருக்கு.
ஐயா, ஏது ஒரே அடியா தேன் குடிச்ச நரியாட்டமா பேசிக்கிட்டே போறீங்க?
அப்படித்தான் பேசுவேன், அதுவும் மணிக்கணக்கா பேசுவேன்.
சத்தம் போட்டு பேசாதீங்க, வெளியில இருக்கிற குப்பம் கேட்டான்னா சிரிப்பான்.
சிரிக்கட்டும், நல்லா சிரிக்கட்டும்.
சரியா போச்சு. விமானம் எல்லாம் எதுக்கோ எனக்கே புரியலையே.
புரியலையா? அப்ப சொல்றேன் புரிஞ்சுக்க. வியாபாரத்துல ஏற்பட்ட நஷ்டத்தை சரிகட்ட துடிச்சுக்கிட்டு இருந்த என் மனசுக்கு சரியான வழி கிடைச்சு போச்சு. நாளைக்கு 5000 சமாளிச்சிடுவேன்.
அது எப்படி அத்தா?
அதுதான் இருக்கவே இருக்க, குறுக்கு வழியில சம்பாதிக்க.
குதிரை பந்தயமா?
ஆமாம் செல்லம், ஏன் இப்படி பயப்படுற? எப்பவுமே அதே பழக்கமா இருந்தா தானே தவறு. வேற ஏதாவது வழி இருந்தா நீயே சொல்ல, வேணும்னா நான் போகல.
ஆமா,
அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னான்?
அது நடந்து அநேக மாசம் ஆச்சுங்களே. அது அன்னைக்கே அப்பவே உங்ககிட்ட சொல்லிட்டாங்களே.
அதுதான் நீ என்ன சொன்னேன்னு ஞாபகம் வரல, அதனாலதான் உன்னை திருப்பி கேட்கிறேன்.
குமாராலதான் எனக்கு இந்த ஆஸ்தியெல்லாம் கிடைச்சது. நான் ஆசைப்பட்ட பொண்ணையும் கட்டிக்கிட்டேன். இப்படிப்பட்ட ஒரு சிநேகிதனை எப்படி மாயாண்டி நான் பகைச்சுக்கிறது, அப்படி இப்படின்னு இன்னும் என்னென்னமோ சொன்னாருங்க. அவ்வளவுதான்.
அது போதும். முன்னெச்சரிக்கை செய்த முட்டாள்தனமா நடந்துட்டான். குமார் வார்த்தையை நம்பி குதிரை பந்தய விளையாட்டுல மறுபடியும் சங்கர் விளையாட இறங்கிட்டான். இனி அவன் வாழ்க்கையில மீளவே முடியாது. சூழலிலே அகப்பட்ட படகு மாதிரி தான் அவன் கெதி.
என்ன மிஸ்டர் ஜெகதீஷ்,
நீயா குமார்?
உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லத்தான் இங்க வந்தேன்.
என்ன விஷயமும்?
மறுபடியும் குதிரை பந்தயத்துல சங்கரை சரிய வச்சுட்டேன். எப்படி என் சாமர்த்தியம்?
மனிதனை மனிதன் தாழ்த்துவதற்கு சாமர்த்தியம் தேவையில்லை குமார், அதை உயர்த்துவதற்கு உபயோகப்படுத்து. எவனையும் எந்த நேரத்திலும் கெடுத்துவிட என்னிடத்திலே சாமர்த்தியம் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் யாரையும் உயர்த்துவதற்கு என்னிடத்தில் சாமர்த்தியம் இல்லையே என்று வருந்துகிறேன்.
நீ வேதாந்தி ஆயிட்ட ஜெகதீஷ். இனி நீ இந்த உலகத்துல இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அது நீயா நானா என்பதை இந்த உலகம் கூடிய சீக்கிரம் தீர்மானிக்கும்.
நீதான் பேச்சுல வெல்வாயனாச்சே, உன்கிட்ட யாரால பேச முடியும்? சரி, நான் வர்றேன்.
அலைகடல் எவ்வளவுதான் சீறி எழுந்தாலும் நிலாவின் வெளிச்சத்தை மறைத்து விட முடியாது குமார். பாவம், ஒன்றுமே தெரியாத சங்கரை குதிரை பந்தயத்தில் இழுத்துவிட்டு நீ வகுத்த திட்டத்தை சாதித்து விடலாம் என்று பார்க்கிறாய். ஒரு காலம் உன்னால் முடியவே முடியாது. பூச்சிகளுக்கு தவளையும், தவளைக்கு பாம்பும், பாம்புக்கு கருடனுமாக பகை உண்டாக்கி உயிர் குடிக்கும் போக்கை இயற்கையை அமைத்து விட்டது. அதன்படி சங்கர் ஒரு தவளை, நீ ஒரு பாம்பு, நான் ஒரு கருடன். இதில் வெற்றி யாருக்கு என்பதை நான் பார்க்கிறேன்.